Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படியேன எச்சரிக்கையான ஆன்மீக தாள்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய இருபத்தி ஆறாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு பெரிய பண்டிகைங்க இந்த நாள். அப்படி என்ன ஃபஸ்ட்டு பெரிய பண்டிகை அப்படிங்கிறது நீங்கள் நல்லா காலண்டரில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இல்லைனா இன்னொரு டைம் செக் பண்ணுங்கள். இல்லைனா நானே இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அந்த நாள் வேறு எந்த நாளும் கிடையாது, வைகுண்ட ஏகாதேசி. ஒவ்வொரு ஏகாதேசியுமே மாதத்தில் வருவது ரொம்ப சிறப்புனா மார்கழியில் வரக்கூடிய ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படும். வைகுண்ட ஏகாதசியை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. வைகுண்ட ஏகாதசி வந்து அவ்வளோ ஒரு புனிதமான நாள். இந்த புனிதமான நாளில் புனிதமான ஒரு சம்பவம் பெருமாள் கோவிலில் நடக்கும். அது என்னன்னா சொர்க்கவாசல் திறப்பு. அந்த விடியற் காலையில் திறக்கக்கூடிய சொர்க்கவாசலை பார்க்கறதுக்கு விடிய விடிய கோவிலில் போய் பக்தர்கள் உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னா அது இந்த சொர்க்கவாசல் திறப்பை சொல்லலாம். இப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த வருடத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஏகாதசியில் நிறைய விஷயங்கள் வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்குது. அதற்கேற்ப நாம் செயல்படணும். அதில் ஐந்து முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வைகுண்ட ஏகாதசி பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றி தெரிஞ்சுக்குங்க. வைகுண்ட ஏகாதசி கடைபிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க்கு. அதுலேயும் அந்த ஐந்து விஷயம் நாம் கடைபிடிக்கிறது ரொம்ப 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 பெரிய டாஸ்க்கு. துவாதசி, பரண நாள், நேரம், இது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும். இதை எல்லாம் தெரிஞ்சு தான் நாம் ஏகாதசியவே வந்து கடைபிடிக்கணும். அதுதான் இந்த ஏகாதசியுடைய புண்ணியம். ஆக்சுவலி ஏகாதசி என்று உண்ணா நோம்பிருந்து விரதம் இருக்கும்போது உடல் உள்ளூர தூய்மை கொள்கிறது என்று சொல்லப்படுது. உடலை மற்றும் தூய்மை செய்து கொண்டு புத்துணர்வு கொண்டால் போதுமா? கண்டிப்பாக மேலே நமக்கு இருக்கணும். அதனால தான் இந்த ஐந்து விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க, அது என்ன ஃபாலோ பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஏகாதசி என்றால் பதினோராவது நாள் என்று பொருள். ஒரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை என இரண்டு பட்சங்களில் வரக்கூடிய பதினோராவது நாள் ஏகாதசி. இந்த திதி இறை வழிபாட்டுக்கு உரியது என்பது ஆன்றோர்களுடைய கருத்து. மற்ற நாட்களெல்லாம் நம்ம உடலும் மனமும் உலகியல் ரீதியில் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி இயங்கக்கூடிய இயந்திரங்களுக்கு ஓய்வு வழங்கக்கூடிய விதமாக ஏகாதசி திதியை தேர்வு செய்திருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஏகாதசி என்று உண்ணா நோம்பிருந்து விரதம் இருக்கும்போது உடல் உள்ளூர தூய்மை செய்து கொள்கிறது. உடலை மட்டும் தூய்மை செய்து கொண்டு புத்துணர்வு கொண்டால் போதுமா? கண்டிப்பாக உடல் இயங்காத போது கூட இயங்கிக் கொண்டிருப்பது மனம் அல்லவா? எனவே அதற்கும் ஓய்வும் புத்துணர்ச்சி வேண்டுமல்லவா? அதற்கு தான் நம்ம முன்னோர்கள் செய்த ஏற்பாடுகள் இதெல்லாம் இந்த வழிபாடு. அதாவது நம்மளுடைய உடல் மட்டும் இயங்காமல் நம்ம புத்துணர்ச்சி பெறுவது மட்டும் நமக்கு முக்கியம் கிடையாது. உடலோடு சேர்த்து மனதும் வந்து நல்லா புத்துணர்ச்சியோடு இருக்கணும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் செய்த ஏற்பாடு தான் இந்த ஏகாதசி வழிபாடு. நம்மை காக்கக்கூட கடவுளான மகாவிஷ்ணுவை தியானம் செய்திருந்தால் அவனருள் நிறைந்து மனம் புத்துணர்ச்சி கொள்ளும். மேலும் ஏகாதசி நாளில் நாம் வழிபாடு செய்தால் நம்ம மனதின் விருப்பங்கள் நிறைவேறும். இது புராணங்களே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஏகாதசி ஃபஸ்ட்டு தோன்றிய அந்த புராண வரலாறை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. கிருதாயுகத்தில் முரண் என்ற அசுரன் இருந்தான். அகந்தையால் அக்கிரமம் செய்து கொண்டிருந்த அவனை அழிக்க மகாவிஷ்ணு முரணை புறப்பட்டார். மாபெரும் யுத்தம் நிகழ்ந்தது. முரணின் படைகள் எல்லாம் அழிந்தது. அவன் மனமாற ஒரு வாய்ப்பு கொடுக்க நினைத்த விஷ்ணு பத்ர கிராமத்தில் உள்ள குகை ஒன்றில் போய் யாக யாத்திரையில் ஆழ்ந்தார். இறைவனுக்கு எது உறக்கமும் விழிப்பும் அது ஒரு பாவனை. அதாவது இந்த மாதிரி ஒரு பாவனை செய்திருக்கிறாரு. ஆனால் அசுரன் அதை அறியவில்லை. மகாவிஷ்ணு உறங்குகிறார், இப்போது அவரை தாக்கினால் அழுத்தி விடலாம் என்று நினைத்து வாள ஓங்கினான். அப்போது விஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு அழகிய பெண் வெளிப்பட்டாள். அவள் அசுரனை நோக்கி ஒரு ஓங்காரம் எழுப்பினாள். அந்த ஓங்கார ஒளியில் அந்த அக்னி அசுரனன் பொசுங்கி விட்டான். அப்போது கண் விழித்த விஷ்ணு அந்த பெண்ணை கண்டு, நீ யார், நடந்தது என்ன என்று கேட்க அவள் பணிவோடு, நான் தங்களிடமிருந்து தோன்றியவள், என் சப்தத்தால் அசுரன் அழிந்தான் என்று கூறினாள். இதை கேட்டு மகிழ்ந்த விஷ்ணு, நான் உனக்கு ஏகாதேசி என்று பெயரிடுகிறேன். நீ தோன்றிய இந்த திதி மிகவும் புண்ணிய நிறைந்ததாக கருதப்படும். இந்த நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வோடு முடிவில் வைகுண்ட பதவியின் அருவேல் என்று அருளினார். அன்று முதல் பெருமாளை வழிபட உகந்த நாளாக ஏகாதசி திதி மாறியது. ஏகாதசி உற்பத்தியான நாள் என்பதால் மார்கழி மாதம் வரக்கூடிய ஏகாதசி தான் உத்பன்ன ஏகாதசி என்று போற்றப்படுகிறது. மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி மாபெரும் வைகுண்ட ஏகாதசி என்று போற்றப்படுது. மது கைடபர்கள் ஆகிய அசுரர்கள் பகவான் விஷ்ணுவோடு யுத்தம் செய்து முடிவில் அவருடைய பரக்கிராமத்தை அறிந்து அவரை சரணடைந்து தங்களுக்கு வைகுண்ட பதவி வேண்டும் என்று கேட்டனர். விஷ்ணுவும் மகிழ்ந்து சொர்க்கவாசலை திறந்து அவர்களை வைகுண்டத்தில் சேர்த்து கொண்டார். அப்போது பகவானே, மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி திதியான இந்த நாளில் எங்களுக்கு சொர்க்கவாசலை திறந்து அருளியது போன்று யாரெல்லாம் தங்களுடைய ஆலயத்திற்கு வந்து உங்களை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கவாசலை திறந்து வைகுண்ட பதவியை அருள் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். மகாவிஷ்ணுவும் அவ்வாறே ஆகட்டும் என்று வரம் தந்தார். அதன் சாட்சியாகவே இன்றும் பெருமாள் ஆலயங்களில் இந்த மார்கழி மாத வளர்பிறை வைகுண்ட அந்த ஏகாதசி அன்னைக்கு வாசல் திறக்கக்கூடிய வைபவம் ஒவ்வொரு மார்கழி மாதம் இந்த வளர்பிறை ஏகாதசி என்று நடைபெறுகிறது. இந்த நாளில் சொர்க்கவாசல் வழியாக நுழைந்து சென்று பெருமாளை வைகுண்ட வாசனாக கண்டு தரிசனம் செய்தால் மோட்சம் நிச்சயம் என்பது ஐதீகம். ஸோ இந்த சிறப்பு மிக்க இந்த ஒரு நாளில் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இவ்வளோ நேரம் இந்த சொர்க்கவாசல் திறக்கிறது ஏன், வைகுண்ட ஏகாதசிக்கு இந்த ஏகாதசி உருவான கதை என்னங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். இது இது வரைக்கும் ஏகாதசி பற்றி தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ ஏகாதசி அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஐந்து விஷயங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வைகுண்ட ஏகாதசி என்றால் இரவு விழிப்பது என்பது பிரதாத்தம். உறங்காமல் இருந்தால் மட்டும் போதாது, பெருமாளை நினைத்து பஜனை செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி வைபவமே தமிழ் மறைகளான நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை போற்றுவதாக உருவாக்கப்பட்டதுதான். அப்படிப்பட்ட அந்த வைபவத்தில் நம்மாழ்வார்கள் பாடிய பசுரங்களை பாடி பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். பசுரங்கள் பாட தெரியாது என்பவர்கள் ராமா, கிருஷ்ணா, நாராயணா என்று தெய்வ நாமங்களை ஜபம் செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. அதிகாலையில் வேளையில் ஹரிநாம ஜபம் செய்வதன் மூலம் பெருமாளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஏகாதசி நாளில் உணவு கட்டுப்பாடு அவசியம். பொதுவாக தசமி நாளில் இருந்தே விரதம் தொடங்கி விடணும். தசமி இரவு உணவை தவிர்த்து விட வேண்டும். மறுநாள் ஏகாதசி நாளில் முற்றிலும் ஆகாரம் இல்லாமல் இருக்கிறது உத்தமம். துளசி தீர்த்தம் சாப்பிடலாம். முடியாதவங்க, வயதானவங்க, குழந்தைகள் அரிசியை பின்னம் செய்து தயாரிக்கப்படக்கூடிய கஞ்சி, உப்மா போன்றவை சாப்பிடலாம். அப்புறம் பழங்கள், பால் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அதை எடுத்துக்கொள்ளலாம். மறுநாள் துவாதசி அன்று காலை பெருமாளை தரிசனம் செய்த பின் துளசி தீர்த்தம் அருந்தி உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு பரணை என்று பெயர். வைகுண்ட ஏகாதசி என்று கட்டாயம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. இதன் மூலம் மனமும் உடலும் புத்துணர்ச்சி கொள்ளும். அவ்வாறு பெருமாள் கோவிலுக்கு செல்ல இயலாதவங்க வீட்டில் அதிகாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுக்கு துளசி சமர்ப்பணம் செய்து வணங்க வேண்டும். பகலில் உறக்கம் கூடவே கூடாது. இரவெல்லாம் விழித்திருந்தோமா என்று சொல்லி பகலில் உறங்குவது இந்த நாளில் முறையல்ல. பகலில் இறை வழிபாட்டில் செலவிட வேண்டும். இந்த காலகட்டத்தில் பலரும் அலுவலர்கள் காரணமாக பணிக்கு போக வேண்டிய சூழல் இருக்குது. எனவே முழு நேரமும் இறை வழிபாடு செய்து கொண்டிருக்க முடியாது. ஆனால் தவறாமல் அந்த சந்தி வேலைகளான நண்பகல், பிரதோஷ வேலைகளில் இறைவனை நினைத்தில் மனதுக்குள்ளாவது வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். மன ஒன்றி செய்யக்கூடிய சில நிமிட வழிபாடு நமக்கு பெரும் பலனை வந்து தரும். மறுநாள் துவாதசி அன்று பரணை முடிந்து உணவருந்து முன்பாக தானம் செய்வது சிறப்பு.
துவாதசி அன்று தன் வீட்டு வாசலுக்கு வந்து பிச்சை கேட்ட அதிசங்கருக்கு கொடுக்க எதுவுமே இல்லையே அன்று வருந்தி தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானம் செய்தாள் ஒரு பெண். அந்த பெண்ணின் வறுமையை உணர்ந்த சங்கரர் கணரத சோஸ்திரம் பாட அன்னை மகாலட்சுமி பொன்மாரி பொழுந்தாள். இது உணர்த்தக்கூடிய செய்தி துவாதசி அன்று கட்டாயம் தேவை இருப்பவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும் என்பதுதான். அவ்வாறு செய்யும்போது இறைவனுடைய அன்புக்கும் கருணைக்கும் உரியவர்களாக நாம் ஆகிறோம். ஸோ அந்த மாதிரி நாமளும் ஆகணுங்கிறதுனால தான் தானம் செய்ய சொல்கிறேன். ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியில் நாம் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் வைகுண்ட ஏகாதசியில் என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் நிறைய அப்டேட்டான தாள்கள்லாம் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.